ராசி என்பர்களே, குரு பெயர்ச்சி பலன் பதினாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இடம்பெறும். ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து அமர்ந்து உங்களுக்கு என்னென்ன பலன்களை குரு பெயர்ச்சியானது நடை செய்ய போகின்றார். குரு பெயர்ச்சி பலனானது குருபே குரு பகவானானவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமர்ந்து அதிலிருந்து அக்டோபர் வரைக்கும் மிதுனத்தில் இருப்பார். அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் கடகத்தில் இருப்பார். அதாவது மிதுனத்திலிருந்து முன்னேறி சென்று கடகத்துக்கு அக்டோபர் போய் கடகத்திலிருந்து டிசம்பர் வரைக்கும் இருப்பார். ஆனால் நவம்பர்ல இருந்து கடகத்திலிருந்து பின்னோக்குவார். அதாவது வக்ரகதியில் சென்று டிசம்பர் மீண்டும் மிதுனத்தில் வந்து அமர்ந்து விடுவார். வக்ரகதியில் சென்று மிதுனத்தில் வந்து அமர்ந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குருபெயர்ச்சி நடைபெற வரைக்கும், அதாவது மூன்று கால அவதிகளாக என்னென்ன வேறுபட்ட வளங்களை வழங்கப் போகின்றார், எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிக்கல்கள் எச்சரிக்கையாக இரு இருக்க வேண்டும், என்னென்ன விஷயத்தில் சிக்கல் ஏற்பட போகின்றது, எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள், எந்த மாத காலகட்டங்கள் நல்ல பலன்களையும் எந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு பிரச்சனையான பலன்களையும் வழங்கப் போகின்றது என்பதை பார்ப்பதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கும்பராசி என்பவர்களுக்கு இப்போது ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடன் ரெண்டாம் வீட்டு சனியாக, அதாவது கடைசி சனி ஆரம்பிக்கும் பாதச்சனி. இப்போ மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து குரு பெயர்ச்சி பலன். குரு பெயர்ச்சியானது மிதுனத்துல வந்து உங்களுக்கு குரு பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் ராசியின் ஐந்தாவது வீட்டில் நுழைவர். குரு ரெண்டாம் மற்றும் பதினோராம் வீட்டிற்கு அதிபதியாகும் கும்பராசி என்பவர்களுக்கு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சியின் பின் குருபெயர்ச்சியினால் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் நுழைவார். அதாவது மிதுனத்திலிருந்து பார்க்கும்போது கும்பம் ஐந்தாவது வீட்டுக்கு நுழைய போகின்றார். இந்த பேச்சு உங்களுக்கு நிதி ஆதாயத்தின் வலுவான வாய்ப்புகள் வழங்கும். எப்போது? மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் நிதி ஆதாயங்களில் வலுவான வாய்ப்புகள் வழங்கும். திட்டங்களில் வெற்றி உண்டாகும் மற்றும் விரும்பிய ஆசைகள் நிறைவேறும். உங்கள் வருமானம் அபரிவிதமானதாக உயரும் வாய்ப்புகள் உள்ளது. கும்பராசி என்பர்களே, குரு பகவான் உங்களின் ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு மற்றும் முதல் வீட்டை பார்த்து உங்களில் நல்ல மதிப்புகளை அதிகரிக்கும். உங்கள் குழந்தையும் பண்பட்டவராக மற்றும் கல்வியில் சிறந்த வெற்றியை பெறுவீர்கள்.
உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்யும் இடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி சுபிட்சம் ஏற்படும். உயர்கல்வியிலும் உங்கள் வெற்றி அதிகரிக்கும் குரு பெயர்ச்சியினால் மட்டும். சனி பெயர்ச்சி சரியில்லை, சரியும். அதுவும் குரு பெயர்ச்சினால் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம், அதாவது கடகத்துக்கு செல்ற வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகரமான பதன் பலனாக அமையும். வெற்றி அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவீர்கள். பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீர்கள். உங்கள் உடல்நல பிரச்சனைகள் குறையும். முடிவெடுக்கும் திறன் வலுவாக இருக்கும் கும்பராசி என்பர்களே. அக்டோபர் மாதத்தில் குரு ஆறாவது வீட்டிற்குள் நுழையும். ஐந்தாவது வீட்டிலிருந்து ஆறாவது வீட்டுக்கு, ஏன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு செல்வதனால் கும்பராசிக்கு ஆறாவது வீடு வீட்டிற்குள் நுழைவது போது உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஆறாம் வீடு என்றுடைய உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். வருமானம் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதன் பிறகு நவம்பர்லேருந்து பின்னோக்கி வக்ரகதியில் செல்வார். கடகத்திலிருந்து, அதாவது அக்டோபர் மாதம் கடகத்தில் வந்து அமர்ந்து, மிதுனத்திலிருந்து கடகத்தில் அமர்ந்து முன்னோக்கி வந்து அமர்ந்து நவம்பர்லேருந்து பின்னோக்கி சென்று வக்ரகதியில் டிசம்பர் மீண்டும் மிதுனத்தில் அமர்ந்து ஐ குரு ஐந்தாவது வீட்டில் வக்ர நிலையில் நுழையும் போது நுழைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குருபெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் காதல் உறவுகளில் உள்ள சிக்கல்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணாக்க சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் பட்டனை கிளிக் பண்ண நான் போட்ட போட முன்னாடி வீடியோக்களை நீங்கள் பார்த்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அந்த கேள்வி கேட்கிறண்டா முதல்ல சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கேட்டீங்கன்னா தான் நீங்கள் போடுற கொமானும் எனக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும், நான் போடுற பதிலும் உங்களுக்கு வரும். அதன் ஆண்டு நான் போடுற அனைத்து வீடியோக்கள் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். என்றால் நீங்கள் ஒரு உங்களோட இமெயில் அட்ரஸ் மூலம் எனக்கு சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணுவதனால் நான் போ நீங்கள் போடுற பதிலுக்கு நான் பதில் போடும்போது அது உங்களோட இமெயில் அட்ரஸுக்கு வந்திருக்கு, நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்கள் இருக்கு சிவப்பு கலரில். இது யூடியூப் சேனல் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் பிளேலிஸ்ட்டில் அனைத்து நான் போட்ட வீடியோக்கள் எல்லாம் அனைத்தும் கிரியேட் பண்ணிக்கலாம், பார்க்கலாம். அது தெரியாதாக்கள் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ போய் சர்ச் வாரில் அடித்து பார்க்கலாம். சரியா? Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். Vasiragi என்று இருக்கிற யூடியூப்ல இருக்கிற அனைத்து சேனலும் என்ற சேனல் தான். பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ Vasiragi என்ற பேரில் இருக்கிறது. எல்லாத்துலேயும் நான் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் நீங்கள் இலவசமாக கேட்கலாம். வேறு ஃபோன் நம்பர்லையோ இதுகள்லையோ நான் இலவசமாக சொல்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மட்டும் இலவசமாக சொல்கிறேன். ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முதல் நீங்கள் கைரேகை சம்பந்தமாக பிறப்பில் இருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, உங்களோட திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன உங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லலாமோ அதை போல கைரேகையை வைத்து அனைத்தையும் சொல்லிடலாம். உங்கள் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், உங்கள் கையில் இருக்கிற ரேகை கூட சொல்லிக்கிறேன். அதாவது உதாரணத்துக்கு ஆயுள் ரேகை என்னென்ன, புத்தி ரேகை என்ன, விதி ரேகை என்னன்னா அதை பற்றி ஆறு வகை ஒன்பது வகை என்று கீறி காட்டி போட்டுருக்கோம். அந்த வகைக்குள்ள உங்களோட கைரேகையும் இருக்கும். குறியீடுகள், புள்ளிகள், எந்த குறி ரேகை புள்ளிகள் குறியீடுகள் இருந்தால் கோடீஸ்வர யோகம், பணம் வரும். எந்த ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு அரசு வேலையா தனியார் வேலையா எத்தனை வயதில் கிடைக்கும் கிடைக்காது, வேலை இருக்கின்றதா இல்லையா, அவங்களோட குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனை சக்கலதையும் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் ரேகைகளையும் கைரேகையோட ஜாதகத்தை ஒப்பிட்டு போட்டுக்கிறேன். ராசி வாழ்க்கை ரகசியம் மற்றும் புத்தாண்டு பலன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் புத்தாண்டு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வரும். ராசி பன்னெண்டு ராசிக்கு எழுபத்தேழு நட்சத்திரத்துக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக போட்ட வந்து எண்களுக்கும் தனித்தனியாக உங்களோட பிறந்த திகதி சொல்லி உங்களின் எண்களின் வாழ்க்கை ரகசியத்தையும் சொல்லி பலனையும் சொல்லிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் புத்தாண்டு பலன் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகமாக இருந்து விட்டால் என்ன குரு பெயர்ச்சி என்ன சனி பெயர்ச்சி என்ன எது கூடாட்டியும் ஏழரை சனியே நடந்தா கூட உங்களை யார் எதுவும் செய்யாது. உங்களுக்கு ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் நான் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல யோகமான இடத்துல அமர்ந்து விட்டால் உங்களுக்கு குபேர யோகம். இல்லாட்டி ரெண்டுல உண்டாதும் திசையோ திசை இருக்கும் வீட்டதிபதியோ நல்லா இருக்கணும். இல்லாட்டி அது மட்டும் திசை அந்த கிரகம் நீசம் பெறாம இருக்கணும், உச்சமோ ஆட்சியோ பெற்றிருக்கணும். பகை பெற்றிருந்தா ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஆனால் அந்த திசை யோகமா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளணும். உங்களோட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க. அதுல பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலனை சொல்லிக்கிறோம். யோக திசை, யோகம் இல்லாத திசை என்று உங்களுக்கு நடக்கிற திசையை பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான சொல்லிக்கிறேன். பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது இருக்கும் இடமெல்லாம் பற்றியும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கான ஜாதகத்தில் இருக்கிற திசையை பலனை அறிஞ்சு கொள்றவனும் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு வரி மந்திரமும் சொல்லிக்கிறேன் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில். அது ஒவ்வொரு நாளும் நீங்கள் கூறுறதாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கும்.
நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம், பெயர் வைக்க வேண்டிய முதலெழுத்து, வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம் போன்றவற்றையும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். பிறப்பிலிருந்து இறப்புக்கான திசை சுருக்கமா சொல்லிக்கிறேன். யோக திசையா இல்லையான்ட்டு. என்ன சில பேருக்கு சுக்கிர திசை நடந்தானே சனி திசை நடந்தானே என்ன திசை நடந்தா நீங்க பார்த்தாகணும் என்ற சுக்கிர திசை நடக்குதுன்னு யோகம் நினைக்காங்க. சில பேருக்கு சுக்கிர திசை ஏற்ற இறக்கமாக இருக்கும். சில பேருக்கு பண ரீதியா யோகத்தை கொடுத்துட்டு வேறு ரீதியா பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு சுக்கிர திசை பிரச்சனை கொடுக்கும், சில பேருக்கு யோகத்தை கொடுக்கும். அதே போல சனி திசையும் சில பேருக்கு யோகத்தை கொடுக்கும், ஏற்ற இறக்கம் கொடுக்கும். அப்ப நீங்கள் எந்த திசை உங்களுக்கு யோகம் இல்லாட்டி நடுத்தரமா இருக்கின்றதா, அந்த திசை இருக்கும் வீட்டடி எப்படி இருக்கணும்னு அறிஞ்சு கொள்ளணும்னு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயமாக ஒவ்வொருத்தரும் பார்த்தே ஆகணும். எல்லாரும் பார்த்துக்கொள்ளுங்கள். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் போட்டுக்கிறேன். உம் அடுத்தது உங்களுக்கான குருபெயர்ச்சி பலனை தொடர்ந்து பார்க்கலாம். குருபெயர்ச்சியானது
ஐந்தாவது வீட்டில் வக்கிர நிலையில் நுழையும். எப்ப? டிசம்பர் மாதம். சரியோ? உடல்நல பிரச்சனைகள் கடகராசியில் இருக்கும்போது அதிகரிக்கும் மற்றும் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். அதன் பிறகு டிசம்பர் மாதத்தில் குரு ஐந்தாவது வீட்டில் வக்கிர நிலையில் நுழையும் போது நீங்கள் காதல் உறவுகளில் உள்ள சிக்கல்களை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரியா? ஐந்தாம் வீட்டில் முதல்ல மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் ஐந்தாம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஆனால் அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் கடகத்தில் அமரும் மிதுனத்திலிருந்து வந்து ஆறாம் வீடு, அது நோயை கொடுக்கும், செலவுகளை கொடுக்கும். இந்த டிசம்பருக்கு திரும்பி ஐந்தாம் வீட்டுக்கு வந்தாலும் அது வக்ரகதியில் வர்றதால உங்களுக்கு உங்களின் காதல் உறவுகளில், அன்புகளில், கணவன் மனைவிக்கிடையில் அந்நியோனியங்களில் சிக்கல்களை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லுங்கள், பிரச்சனைகளை கொடுக்கும், சிக்கல்கள் ஏற்படும். ஆகவே மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். நிதி சவால்கள் மற்றும் உடல்நல பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். கும்பராசி அன்பர்களே, வேலையில் ஏற்ற இறக்கமான பலன்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குருபெயர்ச்சி வரைக்கும் வேலையில் ஏற்ற இறக்கமாகவும் உடல்நல பிரச்சனைகளும் நிதி சவால்களையும் எதிர்கொள்வீர்கள். ஆகவே கடன் கொடுக்கும் போதும் கடன் வாங்கும் போதும் யோசித்து செயற்படுங்கள், திட்டம் போட்டு செயற்படுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள், யோகா போன்ற உடற்பயிற்சிகளை செய்யுங்கள். சனி பயிற்சி மற்றும் குரு பயிற்சிக்கான பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். அதாவது தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். முக்கியமாக இந்த வழிபாடுகள் செய்ய கஷ்டம் என்றால் குலதெய்வ வழிபாடு செய்வதுடன் நான் சொன்ன நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பண்ணுங்கன்னா அதில் கூற வேண்டிய மந்திரத்தையும் அறிந்து கொள்வீங்கள். அடுத்தது மீனராசி.